தமிழகத்தில் பத்து சதவீத இடஒதுக்கீட்டை நிறைவேற்றக் கோரியும் வேளாளர் பெயரை மீட்டெடுக்கவும் ஒருங்கிணைந்த வேளாளர் வெள்ளாளர் கூட்டமைப்பு சங்கங்களின் சார்பில் மாநாடு நாள் ஜூலை பதிமூன்று, இடம் ஜி கார்னர், திருச்சி. அழைக்கிறார்கள் மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் doctor V J Senthil Pillai, doctor J S Rajkumar, life line hospital doctor Selvan இவர்களுடன் குமரி மாவட்ட வெள்ளாளர் பேரவை செயலாளர் சி பி இ சந்துரு. அலைகடல் என திரள்வோம், திருச்சி திணறட்டும், கோட்டை குலுங்கட்டும்.
வணக்கம் அன்பு நண்பர்களே. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி தான் நடந்திருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட ரொம்ப ரொம்ப முக்கியமான, அவர் ரொம்ப விருப்பப்பட்ட ஒரு சொத்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய குடும்பத்தினர் விற்பனை செய்திருக்காங்க. விற்பனை செய்யற அளவுக்கு அவங்க குடும்பத்துக்குள்ள அந்த சொத்து பெரிய பிரச்சனையா இருந்துச்சா? ஒருவேளை பொருளாதார சிக்கல்ல ரொம்பவே தத்தளிக்குதா கேப்டன் குடும்பம்? கேட்டவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த கொடைகரத்துக்கு சொந்தக்காரர் கேப்டன் விஜயகாந்த். அவருக்கே அந்த மிக முக்கியமான ஒரு சொத்தை விற்க வேண்டிய சூழல் ஏன் ஏற்பட்டுச்சு, அந்த சொத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவா எல்லாருமே கொடை அப்படின்னு சொன்னா எம்ஜிஆர் தான் குறிப்பிடுவாங்க. அந்த எம்ஜிஆருக்கும் முன்னோடி அதுல யாருன்னா கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். அவருடைய வழியில தான், அவரை பின்பற்றி தான் எம்ஜிஆர் கொடைகரமா மாற ஆரம்பிச்சார். அதை விட ஒருபடி உச்சமா போய் தன்னோட பிறந்த நாளையே வறுமை ஒழிப்பு நாளா அறிவிச்சு ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குறதுல இருந்து ஆரம்பிச்சு பல்வேறு உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு செஞ்சவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதனாலதான் அவரை அவருடைய ரசிகர்கள் மட்டுமல்லாம ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே, ரொம்ப குறிப்பா தேமுதிகவினரையும் தாண்டி ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு கொண்டாடி மகிழ்ந்தாங்க. அந்த விஜயகாந்த் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படிங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியை தொடங்கினார். ஆனா அதற்கு முன்பாகவே அவர் ரைஸ் மில் காலத்துல இருந்தே சினிமா துறைக்கு வந்தவர். அந்த சினிமா துறையில் அவர் சம்பாதித்த பணங்களை எல்லாம் பல்வேறு விஷயங்கள்ல முதலீடுகளா செய்திருந்தாங்க. அதுல ரொம்ப முக்கியமா முதலீடு என்பது நம்ம வருவாய் ஈட்டுவதற்கான வாய்ப்பு மட்டும் கிடையாது. அந்த முதலீடு என்பது ஒரு ஆரோக்கியமானதா இருக்கணும். அந்த முதலீடு என்பது ஒரு சேவை தன்மையுடன் கூடியதா இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சென்னையில மாமண்டூர் பகுதியில ஒரு மிக முக்கியமான ஒரு முதலீடு செய்தார். அது வெறுமனே தொழில் முதலீடு இல்ல, அடுத்த தலைமுறையை உயர்த்துவதற்கான ஒரு முதலீடு. ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரி சென்னை மாமண்டூர் பகுதியில சற்றேறக்குறைய ஒரு ஐந்து ஏக்கர் பரப்புல நான்கு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பிரம்மாண்டமான கட்டிடமா இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே கேப்டன் அதை கட்டியிருந்தார். அதெல்லாம் மட்டும் இல்லாம யாராவது ரசிகர்கள் ரொம்ப பாவப்பட்டவங்களா இருப்பாங்க, ஆனா அவங்க பையன் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பார், படிக்கணும்னு நினைப்பாங்க. உடனடியா அவர் என்ன பண்ணுவாருன்னா கேப்டன் ஆண்டாள் அழகர் கல்லூரியில அட்மிஷன் கொடுப்பார். அவர் தான் சேர்மன் அதுக்கு. அது மட்டும் இல்ல, நல்ல ஏழை பசங்க நல்லா படிக்கிறான், பொருளாதார ரீதியா ரொம்ப கஷ்டப்படுறான்னா இலவச அட்மிஷன். இப்படி எல்லாருக்கும் எல்லா உதவிகளும் செய்ய வேண்டும். கல்வி ஒரு பொதுவா இருக்கணும். என்னதான் ஒரு உயர்தர பொறியியல் கல்லூரியா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம பொறியியல் கல்லூரிகள்லாம் தடுக்கி விழுந்தாலே பாக்குறோம். எங்கேயாவது தடுக்கி விழுந்தா எந்திரிச்சு பார்த்தா அந்த இடத்துல ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் முன்பாகவே முன்னோடியாகவே விஜயகாந்த் அவர்களுடைய காலத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் நீங்க பாத்தீங்கன்னா பொறியியல் கல்லூரி என்பது ஓரளவுக்கு நல்ல பணம் படைத்தவர்கள் மட்டும்தான் தனியார் கல்லூரியில படிப்பாங்க என்கிற ஒரு காலச்சூழல் இருந்துச்சு. அதையெல்லாம் மாற்றி அமைத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய கல்லூரிக்கு, ஆண்டாள் அழகர் கல்லூரிக்கு மிக முக்கியமான பங்களிப்பு இருக்கு. அதுல ஆண்டாள் அப்படிங்கக்கூடியது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய அம்மாவினுடைய பெயர், அழகர் அப்படிங்கிறது விஜயகாந்த் அவர்களுடைய அப்பாவினுடைய பெயர். இந்த இரண்டையும் இணைத்துதான் பெற்றோர்களுடைய நினைவா ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கல்லூரியை கேப்டன் விஜயகாந்த் நிர்மாணிச்சிருந்தார். ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் இந்த கல்வி நிறுவனத்திற்காக வாங்கின ஒரு ஐந்தே கால் கோடி ரூபாய் கடனை அடைக்கல, உடனடியா செட்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. அந்த நேரமே இது பெரிய பேசு பொருளா இருந்துச்சு. அப்பவே premalatha விஜயகாந்த் அவர்கள் இது தொடர்பாக கொடுத்த விளக்கத்துல, கேப்டன் உடல்நலமின்மையால் தொடர்ச்சியாக படங்கள்ல நடிக்கல, நீண்ட காலமா அவர் நடிக்கல, நாங்க சேவை நோக்கத்தோடு தொடங்கின கல்லூரி இது, பீஸ் வாங்கிட்டு மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற மாணவர்களும் அங்க இருக்காங்க, எளிய குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவங்களும் இருக்காங்க. சோ நாங்க அவர்களுக்கெல்லாம் சேவை செய்யணும் என்பதற்காக ஐந்து கோடி கடன் வாங்கினோம், அதை திருப்பி அடைக்க முடியாத சூழல் இப்ப இருக்கு. பட் நாங்க அதுல ஏதாவது நல்ல முடிவெடுப்போம், சட்ட ரீதியா எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்நிலையில தான் இந்த கட்டடத்தை, பொறியியல் கல்லூரியை மிக முக்கியமா பெரம்பலூர்ல இருந்து இயங்கக்கூடிய தனலட்சுமி சீனிவாசன் கல்வி நிறுவனத்திற்கு விற்பனை செய்திருக்காங்க. ஏற்கனவே தனலட்சுமி சீனிவாசன் கல்வி நிறுவனம் என்பது ஒரு கல்வித்துறையில நல்ல எல்லாருக்கும் தெரிந்த ஒரு முன்னோடியான கல்வி நிறுவனமா தான் இருக்காங்க. அவங்களுக்கு மருத்துவ பொறியியல் கல்லூரிகள் இருக்கிறது, கலையறிவியல் கல்லூரிகள் இருக்கு. இந்த மாதிரியான சூழல்ல அவர்களுக்கு இந்த கல்வி நிறுவனத்தையும் ஆண்டாள் அழகர் கல்வி நிறுவனத்தையும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய குடும்பத்தினர் விற்பனை செய்திருக்காங்க. சற்றேறக்குறைய அந்த இடத்தினுடைய வேல்யூஸ் எல்லாம் வைத்து பார்க்கிறப்ப குறைந்தபட்சம் ஒரு நூத்தி ஐம்பது கோடிக்காவது விற்றிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம யூகிக்கலாம். ஏற்கனவே வங்கி கடன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே அதன் மீதான வங்கி கடன் தொடர்ந்து நிலுவையில் இருந்து வந்தது. சோ இந்த சூழல்ல கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மிக முக்கியமான சொத்துக்கள்ல ஒன்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய அடையாளங்களில் ஒன்றாக பார்க்கப்பட்ட ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரி அவருடைய மறைவுக்கு பின்பு விற்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சம்பவம் தேமுதிக தொண்டர்களுக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய ரசிகர்களுக்கும் பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ரொம்ப குறிப்பா விஜயகாந்த் அவர்களால் கல்வி உதவித்தொகையை பெற்று கட்டணங்கள் கூட இல்லாமல் அந்த கல்லூரியிலே படித்து முடித்து வெளியே சென்ற பொறியியல் பட்டதாரிகள் எல்லாம் இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் ரொம்பவே கனத்த மனதுடன் இருக்கிறார்கள். பார்க்கலாம், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரி அவருடைய உழைப்பால் கட்டி எழுப்பப்பட்ட அந்த கல்லூரி விற்பனை செய்யப்பட்டிருக்கிறத பார்வையாளர்கள் எப்படி பார்க்கிறீங்க? கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய அந்த கனவில் ஒன்று தகர்ந்திருக்கிறது. ஆனாலும் அந்த குடும்பத்திற்கு வேறு வாய்ப்புகள் இருந்திருந்தால் அதை காக்க போராடி இருப்பார்கள். ஏனென்றால் அவர் தொடங்கிய கட்சியவே விட்டுறக்கூடாதுன்னு premalatha விஜயகாந்த் அவ்வளவு தூரம் போராடி கொண்டிருக்கிற நேரத்துல இது மிகவும் ஒரு வருந்தத்தக்க நிகழ்வாகத்தான் கேப்டனினுடைய ரசிகர்களுக்கு இருக்கிறது. இதை நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.